ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதத்தில் யாருமே இல்லை என்று சொல்ல முடியாது. நாம் எல்லாருமே எல்லாருக்குமே ஒவ்வொரு வருத்தங்கள் உண்டு, ஒவ்வொரு வேதனைகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. இவைகளை மனதில் வைத்து நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அழைக்கவில்லை. ஏனென்றால் இந்த உலகமானது எல்லா ஜனத்துக்கும் வருத்தத்தை கொடுக்கிற ஒரு உலகம், வேதனை கொடுக்கிற ஒரு உலகம். உலகத்தை உண்டாக்கினவர் அவராக இருந்தாலுமே கூட இந்த உலகத்தினுடைய கிரியைகள் எல்லாம் அவருக்கு அருவருப்பான காரியங்கள், அவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நடக்கிறதுனால தான் மனுஷனுக்கு வேதனையும் சஞ்சலமும் வருத்தமும் உண்டாயிருக்கிறது. இந்த வேதனையும் வருத்தமும் சஞ்சலமும் நிறைந்த உலகத்திலே மனிதன் இந்த வருத்தத்திலேயே தன்னுடைய ஜீவனை இழந்துவிடக்கூடாது என்பதற்காக உலக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு மனித அவதாரமாக வந்து மனுஷனுக்கு என்னென்ன பாரங்கள் இருக்கிறது, என்னென்ன போராட்டங்கள் இருக்கிறது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது எல்லாவற்றையும் அவர் மனுஷனாக இருந்த அவர் உணர்ந்து கொண்டு இந்த உலகத்தில் உபத்திரங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டுமல்லாமல் நம்மை ஆற்றி தேற்றும்படியாகவும் இந்த உலகத்தினுடைய பாரங்கள் எல்லாவற்றிலும் இருந்து நாம் விடுதலை அடைய வேண்டுமே ஆனால் மனுக்குலமாகிய நாம சமாதானமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் தன்னைத்தானே சிலுவையிலே பலியாக, ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார்.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற ஒவ்வொரு போராட்டங்களும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு வருத்தங்களும். அவருக்கு மறைவான காரியம் ஒன்றுமில்லை. ஏனென்றால் நம்மை விட பாடுகள் அதிகமாய் அனுபவித்தவர், வருத்தத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்தவர் அவர்தான் இந்த மனுக்குலத்துக்காக. அதனால தான் சொல்கிறாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, இரண்டாவது ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். இதை எதற்காக அவர் அப்படி சொல்கிறார் என்று பார்க்கும்போது தன்னை அறிமுகப்படுத்துகிறார். நம்முடைய வருத்தத்தை எல்லாம் அவர் தெரிவிப்பதற்கு அவர் சாந்தம் உள்ளவராக இருக்கிறார். அவர் மனத்தாழ்மை உள்ளவராக இருக்கிறார். மனத்தாழ்மை உள்ளவர் மட்டுமல்ல, அவர் சாந்தம் உள்ளவராகவும் இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் நம்மிடத்தில் சொல்லுகிற ஒரு காரியம் என்னென்னா, என் நுகத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அங்கே நான் பார்க்கிறோம், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். நாம் அவரிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் அநேகம் உண்டு. ஏனென்றால் அவர் ஒரு ஆசிரியராக இந்த இடத்துல தன்னை காட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு அனுபவம் மிக்கவர். நம்முடைய வருத்தத்தை எல்லாம் அவர் ஏற்றுக்கொள்கிறார். அதனால தான் அவர் சொல்கிறார், என் நுகத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் உங்கள் வருத்தத்தை நான் போக்குறேன். என்கிட்ட நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். என்ன கற்றுக்கொள்ள வேண்டுமா? அப்பொழுது உங்கள் ஆத்மாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என்னை பற்றி நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் ஆத்மாவுக்கு என்ன செய்யும்? இளைப்பாறுதல் கிடைக்கும். இந்த உலகத்திலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னென்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பல காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. நம்முடைய நுகத்தை அவர் மேல் வைக்க வேண்டும். அவருடைய நுகத்தை நாம் சுமக்க வேண்டும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கும் என்று சொல்லி அடுத்த வசனம் சொல்லுது. அவருடைய நுகம் என்ன?
எல்லாரும் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே அவருடைய பெரிய பாரம். அந்த பாரத்தை நாம் அவரிடமிருந்து நாம் ஏற்றுக்கொண்டோமே ஆனால் நம்முடைய பாரம் லகுவாக மாறிவிடும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். அவர் மேலே நம்ம பாரத்தை வைத்து விட வேண்டும். அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதியிருக்கு. நம்பிக்கையோடு அவர் மேலே பாரத்தை வைப்போம். அவருடைய நுகத்தை நாம் சுமந்து கொள்வோம். நம்முடைய நுகம் லகுவாக மாறும். நமக்கு எந்த போராட்டங்களும் பிரச்சனைகளும் வந்தாலும் அது பெரியதாக தோன்றாமல் அது ஒரு பொருட்டாக எண்ணாத அளவுக்கு கர்த்தர் நம்முடைய இருதயத்தை லகுவாக மாற்றுவார். நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கிருபை உள்ள நல்ல தெய்வமே, இந்த நல்ல நாளிலே உம்முடைய சமூகத்தில் வந்திருக்க நாங்கள் எங்களுடைய பாரத்தை எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்தில் இறக்கி வைக்கிறோம். உம்முடைய நுகத்தை நாங்கள் சுமந்து கொள்கிறோம். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கும் என்று சொன்ன தேவன், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னீங்களே, உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம். எங்களுடைய பாரங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. எங்களுடைய சுமைகள் எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. எங்களுக்கு சமாதானத்தை நீங்கள் கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க. ஜீவனுள்ள தெய்வமாகி உம்மை குறித்ததான காரியங்களை நாங்கள் அதிகமாய் கற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தேவ சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.